Hello guys, வணக்கம் and welcome to Meetier Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S and NCLEX and O E T training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் E S I nursing officer notification பற்றி ஆல்ரெடி நம்ம மீட்டியர் நர்சிங் அகாடமி யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போது டீட்டெயில்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்க போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இஎஸ்ஐ நர்சிங் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு எவ்வளோ வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன், என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா இல்லையா, எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சென்டர்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் அண்ட் பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த இடத்துல இருந்தெல்லாம் வந்து சென்டர்ஸ் என்னென்ன சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. So each and every thing வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, மீட்டியர் நர்சிங் அகாடமியில் லாஸ்ட் எக்ஸாம் இஎஸ்ஐ எக்ஸாம் எழுதின அந்த கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் செலக்ட் ஆகியிருந்தாங்க. அதில் நம்பர் ஒன்னாக வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீட்டியர் நர்சிங் அகாடமியில் படித்த அந்த கேண்டிடேட் தான். அந்த கேண்டிடேட் பற்றின டீட்டெயில்ஸை சீக்கிரமாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்களும் ஒன் ஆஃப் the கேண்டிடேட்டாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, டாப் டென்லேயே வரணும்னு நினச்சிங்கன்னா மீட்டியர் நர்சிங் அகாடமியில் சேர்ந்து நீங்களும் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சரி, இந்த எக்ஸாமில் என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் அப்படின்றத நாங்கள் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. ஸோ இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் ரொம்பவே முக்கியம் அப்படின்றதால இப்படி வந்து நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். பாருங்கள், டோட்டல் வேகன்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா thousand nine hundred and thirty vacancy வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு டிவைட் பண்ணி சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சிங்க. இதை வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ என்னென்ன கேட்டகரி வைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்ரிசர்வ்டில் eight hundred and ninety two, economical weaker செஷனில் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி த்ரீ, ஓபிசியில் four hundred and forty six, எஸ்சியில் two thirty five, எஸ்டியில் one sixty four, physically challenge இவங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி எயிட் வேகன்சி. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக thousand nine hundred and thirty vacancy. இது வந்து ஒரு சச் ஹியூஜ் வேகன்சிங்க. ஸோ யாருமே இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எசென்ஷியல் குவாலிஃபிகேஷனுக்கு அண்டரில் வரீங்க அப்படின்னா யாருமே இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. சரியா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றதையும் பார்ப்போம். அன்ரிசர்வ்டில் வரீங்க இல்லை எக்கனாமிக்கல் வீக்கர் செஷனில் வரீங்க அப்படின்னா தேர்ட்டி இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு thirty three years, S C S T கேண்டிடேட்டுக்கு thirty five years and physically சேலஞ்சுக்கு ten years age relaxation கொடுத்துருக்காங்க. அதாவது forty years of age relaxation வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஆஃப்லைனில் எதுவுமே நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு அவசியம் கிடையாது. And date of filling online application already நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது மார்ச் செவன்லேருந்து மார்ச் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அண்ட் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் கூகுள் டாஸ்க் பாரில் டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்க இல்லை என்ட்ரு கொடுத்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜுக்கு ஃபார்வேர்ட் ஆகிடுவீங்க. சரியா? அடுத்து என்னென்னலாம் eligibility criteria? See eligibility criteria எப்பவும் போல தாங்க. பிஎஸ்சி நர்சிங் இல்லை போஸ்ட் பேசிக் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சு வேலிடான ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். எந்த ஸ்டேட் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஐஎன்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் பரவாயில்லை. சரியா? அடுத்து ஜிஎன்எம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவங்க கேட்டிருக்காங்க இன் ஃபிஃப்டி பெட்டட் ஹாஸ்பிட்டலில். இது மட்டும்தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்க ஒரு இடம். சரியா? B Sc post basic B Sc nursing முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. ஆனால் ஜிஎன்எம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒன் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஃபிஃப்டி பெட்டட் ஹாஸ்பிட்டலில். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்து seventh July two thousand twenty four இருக்குது. இப்போ மார்ச் ரன் ஆகிட்டு இருக்குது. ஏப்ரல் மே ஒரு டூ மந்த்ஸ் ஹார்ட்லி உங்ககிட்ட சாலிடாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க? ஸோ உங்களுக்கு ப்ரிப்பரேஷனில் எந்த ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இது ஒரு ஷார்ட் டியூரேஷன் அப்படின்றதால எப்பவும் போல் மீட்டி நர்சிங் அகாடமி உங்கள் கூட இருக்கும். ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் எங்கள் கிட்ட வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி உங்களை கிளியர் பண்ண வைக்க வேண்டியது எங்களோட கடமை. So it is up to you to make the decision. And exam mode பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் அண்ட் பென் பேஸ்டு தான் வந்து இருக்க போது. எப்பவும் போல் சிபிடி டைப் வந்து இருக்காது, காமன் ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் வந்து இருக்காது. இதில் பேப்பர் அண்ட் பென் உங்ககிட்ட ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் ஒரு பழைய மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, பட் இது ஒரு எஃபெக்டிவான மெத்தட் தான். சரிங்களா? பேப்பர் பென், அதுவும் ஒரு பிளாக். எக்ஸாம் டேட் வந்து seven July two thousand twenty ஃபோர்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ன்றது ரொம்பவே கிட்ட இருக்குது, ஒன்லி டூ மந்த்ஸ் இருக்குது. ஸோ இந்த டைமில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேனிக் ஆவாங்க. அதாவது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். எந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுறது, எந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எந்த இடத்துல முடிக்கிறது, எந்த ஆஸ்பெக்டில் படிக்கிறது, இது மாதிரியான நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸாமுக்கு தியரி நாலேஜ் மட்டும் போதுமா, இல்லைனா கிளினிக்கல் ஒர்க் பண்ணி அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் நான் கண்டிப்பாக வேணுமா, அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் என்கிட்ட இல்லையே, ஸோ எதை பேஸ் பண்ணி சினாரியோ பேஸ் ஸ்கில் பேஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம படிக்கிறது, யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரியான நிறைய குரீஸ் வந்து உங்ககிட்ட இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மீட்டி நர்சிங் அகாடமி எப்போவும் உங்கள் கூட சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் இப்போது மீட்டி நர்சிங் அகாடமியில் கோர்சஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ மேக் ஷூர் எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இப்போ ப்ரிஷியஸான டைம், ஒவ்வொரு நாள் அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொரு செகண்டுமே ப்ரிஷியஸான டைம். ஸோ எவ்ரி டே நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு six to seven hours even eight hours நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் எக்ஸாம்லேயும் இஎஸ்ஐ எக்ஸாமில் நம்பர் ஒன்னாக வந்தது மீட்டி நர்சிங் அகாடமியில் படித்த அந்த கேண்டிடேட் தான். ஸோ நீங்களும் அதே மாதிரி நம்பர் ஒன்னில் இருக்கணுமா? கண்டிப்பாக மீட்டி நர்சிங் அகாடமி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். ஜஸ்ட் வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ இவ்வளோ நேரம் வைட்டலான பாயிண்ட்ஸ் எல்லாமே இன் ஷார்ட்டாக பார்த்துட்டோங்க. இப்போ டீட்டெயிலாக அந்த நோட்டிஃபிகேஷனே வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். ஸோ இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து கவர் பண்ணியே ஆகணும். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு வாட்டி கிளியராக பாருங்கள். So U P S C Union Public Service Commission இவங்க தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, E S I nursing officer exam. So டோட்டலாக எவ்வளோ வேகன்சி அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த இடத்துல அவங்க கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் ஒரு கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன லெவல் பேக்கேஜ் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுன்னா, எப்பவும் போல தான் நர்சிங் ஆஃபீஸருக்கு level seven C seven C P C package தான் வந்து இருக்க போகுது. அதாவது பேசிக் வந்து ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஒன்ஸ் அகேன் ஒரு ரிப்பீட் பண்ணுறேன். Thirty years age relaxation for unreserved and economically weaker section. அன்ரிசர்வ்னா ஒன்றும் இல்லைங்க, பிசியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் அன்ரிசர்வ்டில் இருப்பீங்க, சரியா? உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி அந்த ஓபி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்றத நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வரீங்கனாலும் ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும் அப்படின்றதும் டீட்டெயிலாக சொல்லுவேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், சரியா? அடுத்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டி அப்படி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி லைஃப் டைமில் ஒரு வாட்டி எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா அதுவே போதுமானது. எல்லா எக்ஸாமுக்கும் அதையே நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். ஓபிசி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மாதிரி ஒவ்வொரு ஃபைனான்ஷியல் இயர்லையும் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்து உங்களுக்கு கிடையாது, சரியா? So thirty five years age relaxation கொடுத்துருக்காங்க எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு. ஆனால் ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களும் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும், நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அடுத்து இம்பார்ட்டன்டான பாயிண்ட் எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஜஸ்ட் ஒரு ப்ரீஃபாக பார்த்துருவோம். B S C nursing post basic B S C nursing முடிச்சு ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும். ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வேலிடாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். எந்த ஸ்டேட் நர்சிங் கவுன்சிலில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் ஓகே தான். ஆனால் ஆர்என்ஆர்எம் சர்டிஃபிகேட் வந்து வேலிடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே நீங்கள் ஜிஎன்எம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பெட்டட் ஹாஸ்பிட்டலில் ஒன் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கி வச்சிருக்கணும். ஓகே, ஸோ டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நம்ம எப்பவும் போல் லாக் புக்கில் வர அந்த சேம் டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான். ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா two years of probation period இருக்கும். இது எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கிற ஒரு விஷயம் தான் ப்ரொபேஷன் பீரியட். ஆனால் நீங்கள் ஆல்ரெடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சிவில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ரொபேஷன் பீரியட்லாம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து செலெக்ஷன் மீன்ஸ் பர்மனெண்ட் எம்ப்ளாயியாக செலக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டண்டான டேட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது, கரெக்ஷன்ஸுக்கு டேட் இருக்கா இல்லையா, இந்த மூணு விஷயங்கள் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் ஆன்லைனில் தான் அப்ளிகே வந்து நம்ம இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வெப்சைட்டோட லிங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும், சரியா? ஸோ என்னிலேருந்து இந்த வெப் ஆன்லைன் அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ணலாம். Seventh March two thousand twenty four அன்னிலேருந்து, அதாவது நேற்றுலேருந்தே இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனாக இருக்குது. ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்கு வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது? ஸோ இது ரொம்பவே முக்கியம். எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளுக்கு நம்ம ஊர்லேயே சென்டர்ஸ் கிடைக்கும். ஆறு சென்டர்ஸ் நம்ம ஊர்லேயே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்லேயும் பார்த்தீங்க, அதாவது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த இடத்துலையும் வந்து சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஈஸியாக நம்ம போயிட்டு இந்த எக்ஸாம் எழுத போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நிறைய பேருக்கு ஃபீஸே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிலருக்கு ஃபீஸ் சொல்லியிருக்காங்க, அதுவும் ரொம்ப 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 டபுள் டிஜிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள், சரியா? ஃபைன். ஸோ க்ளோசிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா twenty seven three two thousand twenty four அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது சிக்ஸ் பிஎம் வரைக்கும் தான். So starting date seventh March நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Closing date twenty seven March இந்த மாதமே இருபத்தி ஏழாம் தேதி ஆறு மணியோட முடிஞ்சிடும். அண்டர்லைன் the word ஆறு மணியோட, சரியா? ஸோ அதனால் அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ஷன்ஸ். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல அப்படின்னா கரெக்ஷன்ஸ்க்கு ஒரு டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஏழு நாள் வந்து கரெக்ஷன்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் மார்ச்லேருந்து தேர்ட் ஏப்ரல் வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ண அடுத்த நாள்லேருந்து டுவெண்ட்டி எயிட் மார்ச்லேருந்து தேர்ட் ஏப்ரல் வரைக்கும் ஏழு நாள் கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ இது மூணு வந்து ரொம்பவே வைட்டலான பாயிண்ட்டுங்க, சரியா? அடுத்து ஃபைன். பேப்பர் பென் யூஸ்வலாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்ஸ் தான் இருக்கும், காமன் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஆனால் இந்த வாட்டி பேப்பர் பென், ஏன்னா இவங்க யூபிஎஸ்சி வந்து கண்டக்ட் பண்ணுறதால அது ஒரு ஓல்டு மெத்தட், அந்த ஓஎம்ஆர் ஷீட் தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. பென் பேப்பர் பென் வச்சு தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிளாக் பென் தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை டீட்டெயிலாக பார்ப்போம். எக்ஸாமினேஷனோட டேட் கொடுத்துருக்காங்க seven seven two thousand twenty four. இந்த டேட்டை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து டிவைட் பண்ணி பிளான் பண்ணணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு தேவை, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணணும், சரியா? ஃபைன். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸாம் வந்து எந்த இதில் இருக்க போகுதுன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸ் தான் இருக்க போகுது. அண்ட் இங்கிலீஷில் தான் எக்ஸாம்ஸ் இருக்க போகுது. நெகட்டிவ் மார்க் இருக்கா இல்லையானா கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் இருக்குது. எப்பவும் போல் one third of negative marks வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க இந்த இடத்துலையும். ஸோ டாபிக்ஸ் பாருங்கள். Nursing foundation, medical surgical nursing. Medical surgical நர்சிங்கில் வந்து பெத்தாலஜி அண்ட் ஃபார்மகாலஜி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. Nursing education, paediatric nursing, mental health nursing, nursing management, research, stats, O G, community health nursing, anatomy, physiology, psychology, sociology, nutrition, diets, microbiology and biochemistry. So இது எல்லாமே வந்து கவர் ஆக போகுது, சரியா? இந்த இந்த டாபிக்ஸை பார்த்து பேனிக் ஆகாதீங்க. ஸோ இதில் என்னென்னலாம் வந்து எம்சிக்யூ பாயிண்ட்டோ கோல்டன் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து மெட்டியர் நர்சிங் அகாடமியில் செப்பரேட் செப்பரேட்டாக கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் உங்களோட மெரிட் லிஸ்ட் இருக்க போகுது. ஸோ அதுதான் வந்து இவங்க hundred percent weightage will be according to the recruitment test அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி இந்த ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் எங்கெங்கெல்லாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எந்தெந்த சிட்டிஸில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எந்தெந்த சென்டர்ஸ், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இவங்க இந்த சென்டர்ஸ் வந்து வச்சிருக்காங்கன்றதை பார்ப்போம். ஆறு சென்டர்ஸ் வச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் மட்டும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர், பாண்டிச்சேரி. சரிங்களா? ஸோ இந்த ஆறு சென்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து இருக்குது. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே அப்ளை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் சென்டர்ஸ் கிடைக்கும். லேட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த சென்டர்ஸ் கிடைக்கல அப்படின்னா ஸோ அது வந்து உங்களோட மிஸ்டேக் தான். ஸோ இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா இந்த சென்டர்ஸ் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். இது கிடைக்கல அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் என்ன பண்ணுறதுன்னா nearby state. So Kerala, Karnataka and Andhra இந்த மூணு ஸ்டேட்லேயும் சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கொச்சி, திருவனந்தபுரம், ஹைதராபாத், வாராங்கல், விஜயவாடா, பெங்களூர், ஹைதராபாத். சரிங்களா? ஸோ இந்த இடத்துலலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் ஆறு சென்டர்ஸ், பக்கத்து ஸ்டேட்லேயும் உங்களுக்கு சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கர்நாடகா, கேரளா, ஆந்திராவை கவர் பண்ணி. ஸோ இதுதான் செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக தேர்ட் ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களோட சென்டர்ஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் தான் வந்து இவங்க சென்டர்ஸ் அலாட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். என்னோட ஒப்பீனியன், இன்றைக்கே அப்ளை பண்ணிங்கன்னா ஷோராக உங்களுக்கு இந்த சென்டர்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம ஊர்லேயே நீங்கள் போய் பொறுமையாக எக்ஸாம் எழுதிட்டு வரலாம். சரியா? ஓகே, ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் வந்து இவங்க அலாட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணி இன்றைக்கே முடிச்சிருங்க. மற்ற இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மொத்தம் கவர் பண்ணிட்டு போயிடுவோம். அப்ளிகேஷன் ஃபீஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். Female, S C, S T, person with benchmark disabilities இவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாதுங்க. அது நீங்கள் வந்து எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனில் வரீங்க, இல்லை ஓபிசியில் வரீங்க, இல்லை அன்ரிசர்வ்டில் வரீங்க, நீங்கள் ஒரு மேல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து அவங்க ஃபீஸ் வந்து பே பண்ண சொல்கிறாங்க. நெட் பேங்கிங்கில் பண்ணிக்கலாம், யூபிஐயில் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப்லைனில் கூட நீங்கள் போயிட்டு பண்ணிக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் வந்து பே டு ஸ்லிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பே டு ஸ்லிப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நெக்ஸ்ட் டேவே நீங்கள் போயிட்டு ஸ்டேட் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெக்ஸ்ட் டேவே சொல்லியிருக்காங்க. So within twenty four hours நீங்கள் அங்கே போயிட்டு பே பண்ணி நீங்கள் அந்த ஸ்லிப்பை வாங்கி வச்சுக்கணும். சரியா? அதுக்கு மேலே வந்து அதுக்கு வேலிடிட்டி கிடையாது. அது பெட்டர் வந்து நீங்கள் ஆன்லைன் போகிறது தான் பெட்டர். ஏன்னா யூபிஐ ஆப்ஷன்லேருந்து நெட் பேங்கிங்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டுலேருந்து. ஸோ அதனால் ஆன்லைனில் நீங்கள் போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ நான் இப்போ சொன்னது தான் பே பை கேஷ். இதுக்கு வந்து பே இன் ஸ்லிப்புன்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்காங்க. பார்ட் டூவில் வந்து இந்த பே இன் ஸ்லிப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பே இன் ஸ்லிப்பை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஸ்டேட் எஸ்பிஐ பிரான்ச்சில் வந்து நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டேவே கொடுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆஃப்லைனில் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் என்னன்னு பாருங்கள். Twenty six March two thousand twenty four twelve P M வரைக்கும் தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அதே ஆன்லைனில் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா six P M twenty seven March வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டு போயிடுங்க.
சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருக்கீங்க, கண்டினியூஸாக த்ரீ இயர்ஸ் வந்து சர் சர்வீஸில் இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா ten years of age relaxation வந்து கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ஓபிசியில் வரீங்க அப்படின்னா eight years of age relaxation வந்து கொடுக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க, எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு fifteen years of age relaxation வந்து கொடுக்குறாங்க. And thirteen years of age relaxation for O B C வந்து கொடுக்குறாங்க. இது சச் எ ஹியூஜ் ஏஜ் ரிலாக்ஸேஷனுங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அதுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அதாவது சப்தர்ஜங், ஆர்எம்எல், லேடி ஹார்டிங், கலாவதி, ஸ்ரீ சித்ரா. ஸ்ரீ சித்ரா வந்து எங்கே இருக்குன்னா நம்ம கேரளாவில் இருக்குது. இதுதான் பியூர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், சரிங்களா? ஸோ இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணணும் அந்த லிங்க்கெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபோட்டோஸ் வந்து லாஸ்ட் டென் டேஸ்க்குள்ளே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். அதாவது ஆல்மோஸ்ட் ரீசன்ட் ஃபோட்டோவாக இருக்கணும், டென் டேஸ்க்குள்ளே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். அந்த ஃபோட்டோவில் உங்களோட ஹெட்டு மட்டுமே த்ரீ ஃபோர்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ கிளியராக இருக்கணும், த்ரீ ஃபோர்த் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃபோட்டோக்கு கீழே உங்களோட நேம் அண்ட் என்னைக்கு இந்த ஃபோட்டோ எடுத்தீங்களோ டேட் ஆஃப் டேக்கிங் ஃபோட்டோ அப்படின்னு போட்டு அந்த டேட்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் அவங்க ரிஃப்யூஸ் பண்ணிவிடுவாங்க உங்களோட அப்ளிகேஷனை. And modification in one time registration. See, நீங்கள் வந்து உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து கரெக்டாக கொடுக்கணுங்க, சரியா? அது ரொம்பவே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. And name, first name, last name இதெல்லாம் வந்து கரெக்டாக போட்டுருக்கணும். இதான் வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன். உங்களோட name and personal details as well as email I D, phone number. Email ஐடின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருக்கும். அவங்க உங்களை அதில் தான் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை கரெக்டாக வந்து கொடுங்க. உங்களோட ஃபாதரோடது, உங்களோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இவங்களதெல்லாம் கொடுத்துடாதீங்க. உங்களோட own email I D, phone number கொடுத்தா தான் நீங்கள் ரெகுலராக அதை செக் பண்ணி, எஸ்பெஷலி இமெயிலில் ஸ்பேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும், சரியா? ஃபைன். ஸோ நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் ஒரே ஒரு வாட்டி வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுவீங்கல்ல, அதுக்கு வந்து உங்களுக்கு சாலிடாக செவன் டேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், சரியா? மற்ற இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லா இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டையும் கவர் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ எக்ஸாம் சென்டர்ஸ் உள்ள ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ரைட்டிங் பேடை வந்து கொண்டு போகலாம், ஒரு பென் கொண்டு போகலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே வந்து அலோடு கிடையாதுங்க. Phones, belt, watch, even hair band, chain எதுவுமே அலோடு கிடையாது.
ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ இதை பற்றி, இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை பற்றி எப்படி வந்து அப்ளை பண்ணணும், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதை பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ வந்து அடுத்து நாங்கள் போடுறோம். சரியா? ஏன்னா அதை பற்றியும் ரொம்பவே கிளியராக வந்து இவங்க வந்து லாஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே. சரியா? ஸோ அதனால் அதை பற்றி தனி செப்பரேட் வீடியோவாக நாங்கள் போடுறோம். ஸோ அதையும் வந்து பாருங்கள், யாருக்குன்னா டவுட் இருந்துச்சு அப்படின்னா. இது லாஸ்ட்டாக அனெக்சர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஓபிசி ஸ்க்ரைப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும், ஸோ அது மாதிரி எல்லாமே வந்து லாஸ்ட்டாக வந்து இவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம், சென்டர்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஃபைன். ஸோ இதுதாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா வைட்டல் பாயிண்ட்ஸும் கவர் பண்ணியாச்சு. திருப்பவும் நான் சொல்கிறேன் திரும்பவும் நான் சொல்கிறது தான், ப்ரிப்ரேஷனில் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருங்க. Per day almost six to seven hours நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். எந்த மாதிரி படிக்கணும் அந்த மா டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும். எந்த மாதிரி படித்தா நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி படிக்கணும், எம்சிக்யூ எது ரிலேட்டடாக நிறைய வரும், இந்த ப்ராக்டிக்கல் சினாரியோ பேஸ் பேஸ்ட் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய நாலேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மீட்டியர் நர்சிங் அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you very much for வாட்சிங் this video. ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் இல்லை மீட்டியரில் ஜாயின் பண்ணுறதுல டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதுக்கான சேனலை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you very much for வாட்சிங் this video guys.